Ты видишь, дрон летит?
Israel தலைநகரான டெல் அவிவின் உச்சவான் பாதுகாப்பை மீறி கச்சிதமாக உள்நுழைந்து தாக்குதல் நடத்தியது யெமன் ஹவ்தி போராளிகளின் ட்ரோன் விமானம். இதன் அதிசயம் என்னவென்றால், யெமனில் இருந்து 3000 கிலோமீட்டர் பறந்து தலைநகர் டெல் அவிவின் எந்த ஒரு ராடர் கருவிகளுக்கும் சிக்காது தாக்குதல் நடத்திவிட்டு மீண்டும் பாதுகாப்பாக யெமன் சென்றடைந்துள்ளது இந்த ட்ரோன் விமானம். இது ஹவ்திகளினாலேயே யெமனில் தயாரிக்கப்பட்டது என குறிப்பிடப்படுகிறது. இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால், இந்த ட்ரோன் விமானத்திற்கு டெல் அவிவின் உண்மையான பெயரே சூட்டப்பட்டுள்ளது. அதாவது யபா என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. யபா என்பது இஸ்ரேல் பாலஸ்தீனை ஆக்கிரமித்தபோது கைப்பற்றிய இடங்களில் ஒன்றாகும். பின்னர் இஸ்ரேலிய நிலத்திருடர்கள் இதனையே டெல் எவிவ் என பெயர் மாற்றம் செய்து தலைநகராக ஆக்கிக் கொண்டனர்.
Hear real-world information instantly. News, Global Library.